ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஹேர் வாஷும் பண்ணியாச்சு. இனி சாப்பிட வேண்டிய வேலை தான் இருக்குது. பாப்பாவுக்கும் சாப்பாடு ஊட்டி விட்டாச்சு. ரீசெண்டாக வந்த ரெண்டு comment, sister weekly two times hair wash பண்ணால் டூ டைம்ஸும் ஷியக்கா தான் யூஸ் பண்ணுவீங்களா அப்படின்னு. நான் எத்தனை தடவை ஹேர் வாஷ் பண்ணாலும் நான் ஷியக்கா தான் சிஸ்டர் யூஸ் பண்ணுவேன். அப்போலேருந்து ஷியக்கா தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரெண்டாவது கமெண்ட், அக்கா நீங்கள் தலைக்கு குளிக்க சில் வாட்டர் இல்லை ஹாட் வாட்டர் யூஸ் பண்ணுவீங்களா? கிளைமேட்டை பொறுத்து, கிளைமேட் ரொம்ப கூலிங்காக இருந்துச்சு அப்படின்னா ஹாட் வாட்டர் போட்டு ஒரு மாதிரி வெது வெதுப்பான தண்ணியில் வந்து தலைக்கு ஊற்றுவேன். ரொம்ப ஹார்டாக வந்து தலைக்கு வந்து தண்ணி ஊற்றவே கூடாது. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா இந்த வீடியோ கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், அடுத்த வீடியோவில் ரிப்ளை பண்ணுறேன். நல்லா உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. இன்றைக்கி வீட்டில் வந்து வடை பாயசம் தான். நல்லா சாப்பிட்டுட்டு ஸ்ரீ பாப்பாவுக்கும் வந்து இன்றைக்கி ஹேர் வாஷ் பண்ணி விட்டாச்சு. ஹேர் வாஷ் பண்ணி அவங்களையும் நல்லா தூங்க வச்சுட்டு கொஞ்ச நேரம் இந்த ஃபேன் காற்றுல நின்று என் தலையை காய வச்சிட்டு இருந்தேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.